Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். உறக்க ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதன் அவசியத்தை வலியுறுத்தும் விதமாக சென்னை அப்போலோ ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை சார்பாக வானகரத்தைச் சேர்ந்த அப்போலோ ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை இந்தியாவின் முதல் உறக்க ஆரோக்கிய மனித சங்கிலியை துவங்கியுள்ளது. முன்னதாக இந்நிகழ்வில் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஸ்லீப் ஹெல்த் பிரிவின் கிளினிக் தலைமை மருத்துவர் திரு கார்த்திக் மாதேஷ், துறைத் தலைவர் மற்றும் மூத்த நரம்பியல் மருத்துவ ஆலோசகர் டாக்டர் பிரபாஷ் பிரபாகரன் மற்றும் நுரையீரல் துறை மருத்துவ ஆலோசகர் திரு மோகனகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். தலைமை விருந்தினராக போலீஸ் கமிஷனர் திரு சங்கர் அவர்கள் கலந்து கொண்டார். உறக்க ஆரோக்கியமே முதன்மையாக கவனிக்க வேண்டியது என்ற உள்ளடக்கத்தை கொண்டு மருத்துவர்கள், தாதியர்கள், மாணவர்களை கொண்டு உறக்கம் தொடர்பான பொன்மொழிகள் எழுதப்பட்ட தலையணைகளை கொண்டு மனித சங்கிலியை அமைத்தனர். இதன் மூலமாக உறக்கம் என்பது ஆடம்பரம் அல்ல, உயிரியல் தேவை என்பது சக்தி வாய்ந்த வகையில் நினைவூட்டப்படுகிறது. இந்தியாவில் அறுபது சதவீதம் பேர் முழுமையான உறக்கமின்றி பாதிக்கப்பட்டுள்ளனர். உறக்கமின்மை என்பது இதய நோய், நீரிழிவு, எதிர்ப்பு சக்தி குறைபாடு, மனநல குறைபாடுகளோடு தொடர்புடையது. சரியாக உறங்கும் நேரத்தை திட்டமிடுவது, மொபைல் போன்கள், தொலைக்காட்சியில் அதிக நேரத்தை செலவிடாமல் இருப்பது போன்றவை நல்ல உறக்கத்திற்கு வழிவகுக்கும். இதுகுறித்து துறைத் தலைவர் மற்றும் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஸ்லீப் ஹெல்த் பிரிவின் கிளினிக் தலைமை மருத்துவர் திரு கார்த்திக் மாதேஷ் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: இந்த முயற்சியை முன்னெடுக்கும் அப்போலோ ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையின் உறுதிப்பாட்டை பாராட்டுவதாக தெரிவித்தார். உறக்க குறைபாடுகள் தொடர்பான விழிப்புணர்வை எழுப்பி ஆரோக்கியமான தூக்கத்திற்கான வழிமுறைகளை முன்னெடுப்பதன் மூலம் நாம் ஆரோக்கியமான சமூகத்திற்கு பங்களிப்பு செய்யலாம் என்று கூறினார். அதனைத் தொடர்ந்து பேசிய துறைத் தலைவர் மற்றும் மூத்த நரம்பியல் மருத்துவ ஆலோசகர் டாக்டர் பிரபாஷ் பிரபாகரன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: உணவும் உடற்பயிற்சியும் உடம்பிற்கு எத்தனை அவசியமோ அதேபோல் உறக்கமும் அவசியமானது. உறக்க ஆரோக்கியத்தை முன்னேற்றுவதற்கான இந்த உறக்க மனித சங்கிலி ஒற்றுமையும் கூட்டு பொறுப்பையும் அடையாளப்படுத்துகிறது. சரியான வாழ்க்கை முறை சார்ந்த மாறுதல்களை ஏற்படுத்துவதன் அவசியத்தை இந்த மனித சங்கிலி இயக்கம் வலியுறுத்துகிறது என்று கூறினார்.